நம்ம திருவாரூர் ஐயனார் கோயில் ஸ்ட்ரீட்ல கிறிஸ்டல் காப்பியர் ஷாப்க்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் மட்டும் இல்லாம ஜெராக்ஸ் மிஷினுக்கு தேவையான raw materials, for example ink பவுடரா இருக்கட்டும், அதற்கு தேவையான பேப்பர்ஸா இருக்கட்டும், டிஎன்பிஎல் அண்ட் இன்டெக்ஸ் நிறைய கம்பெனிஸ்ல ரொம்பவும் கம்மியான பிரைஸ்ல நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் தான் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மெட்டீரியல்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் லேமினேஷன் பவுச்சா இருக்கட்டும், ஏன் ஸ்டாப்லரா இருக்கட்டும், டை கட்டரா இருக்கட்டும், ஏன் ஸ்பைரல் பைண்டிங் மிஷினா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்பவும் பெஸ்ட் பிரைஸ்ல and quality wise and service wise வந்து பக்காவா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஜென்யூன் இங்க் அவைலபிளா இருக்கு. உங்க பிரிண்டருக்கு டூப்ளிகேட் இங்க் போட்டு தயவு செய்து பிரிண்டர் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த ஷாப்பை மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இவங்கள்ட்ட ஜெராக்ஸ் மிஷின் நீங்க எடுத்தீங்கன்னா பேஜ்க்கு 10 பைசா மினி அவங்க ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்க மெயின்டெனன்ஸே பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணி என்கொயரி பண்ணி பாருங்க. கிறிஸ்டல் காப்பியரை விசிட் பண்ணிடுங்க.
இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வஹாப் மெட்ரோ மார்ட்.
ஏக இறைவனின் திருப்பெயரால் 60 ஆண்டுகளாக ஆரூர் மக்களின் நல்லாதரவை பெற்ற உங்கள் வஹாப் ஸ்டோரின் Wahab metro mart AC railway station அருகில் திருவாரூர். தரைத்தளம் முழுதும் மளிகை பொருட்கள், முதல் தளத்தில் அழகு சாதன பொருட்கள், ஃபேன்சி ஜுவல்லரி, ஸ்கூல் பேக் மற்றும் காலேஜ் பேக் வகைகள், ஸ்டேஷனரி பொருட்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், டாய்ஸ் பொருட்கள் இன்னும் இன்னும் அத்தனையும் உங்கள் வஹாப் மெட்ரோ மார்ட் ஏசியில். தரமான பொருட்கள், நியாயமான விலை, அன்பான உபசரிப்பு, லிப்ட் வசதி, ஏசி வசதி, விசாலமான கார் பார்க்கிங் வசதி, இலவச டோர் டெலிவரி, விசேஷங்களுக்கு தாங்கள் வாங்கிய பொருட்களில் மீதம் ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளும் வசதி என எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு உங்கள் Wahab metro mart AC railway station அருகில் திருவாரூர்.
நினைவுரை ஆற்றுவதற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் முனைவர் ஜே.ஹாஜா கனி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹி அஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கும் மன் லா நபிய பஅத. அளப்பரிய கருணையும் மிகப்பெரிய கிருபையும் உடைய ஏகனாய நாம் அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி தொடக்கம் செய்கின்றேன். அவனது வற்றாத கருணையும் கிருபையும் சாந்தியும் சமாதானமும் அவனது இறுதி தூதராக இவ்வுலகிற்கு வருகை புரிந்த நம் உயிரினும் உயர்ந்த உத்தம இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் நல்லற தோழர்கள் மீதும் அவர்கள் காட்டித் தந்த சத்திய நெறியை நிலைநாட்டிட உடல் பொருள் ஆவியை ஈகம் செய்த நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வின் தூதர் காட்டித்தந்த சமுதாய அமைப்பை கட்டமைப்பதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றிய நம் பேரன்பு சகோதரர் தைமியா அவர்களுடைய நினைவேந்தலாகவும் அவர் போற்றிய உணர்வேந்தலாகவும் அமைந்திருக்கின்ற இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் பொழியப்படுவதாக என்று பிரார்த்தித்து தொடக்கம் செய்கின்றேன்.
ஜனவரி 10ஆம் நாள் இதே அரங்கிலே தலைமையேற்றிருக்கின்ற எங்கள் பாசத்துக்குரிய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் சொன்னது போல இந்த அரங்கிலே இந்த வலதுபுறத்திலே தைமியா அமர்ந்திருந்தார். தலைவர் அதே இடத்தில் பக்கத்தில் நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று 14ஆம் தேதி 4 நாள் இதே அரங்கில் சுற்றி சுழன்று பணியாற்றி கொண்டிருந்த அன்பு சகோதரன் இன்றைக்கு நினைவாகிவிட்டார். நினைவை ஏந்த வந்திருக்கின்றோம். அன்று செல்லும் பொழுது என்னை நாகூருக்கு வழி அனுப்பி வைத்துவிட்டு போனார். திரும்பி அதே ரயிலில் போயிட்டு அதே ரயிலில் திரும்பி வர்றேன். வந்து இறங்கியவுடன் காலையிலே என் அன்பு தோழர் இஸ்மத்தினும் செய்தி கேள்விப்பட்டாயா என்றவுடன் பதற்றத்தோடு கேட்கும் பொழுது இந்த செய்தியை சொன்னார்கள். இன்றைக்கு நினைவை ஏந்தி கொண்டிருக்கிறோம் என்பதோடு மிக சுருக்கமாக தைமியா அவர்களுடைய தனிப்பெரும் பண்புகளை எல்லாம் இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள். அந்த குடும்பத்தின் பின்னணி பற்றி சொன்னார்கள். அந்த ஊரிலே சீர்திருத்தம் எந்த வகையெல்லாம் விதைக்கப்பட்டு அது உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது என்பதை சொன்னார்கள். இங்கே நான் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை இழந்தவனாக நிற்கின்றேன். கண்ணீரை 2 நாட்களாக தனிப்பட்ட முறையிலே அழுது தீர்த்து விட்டு இன்றைக்கு சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்தி அது இங்கே ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. தைமியா அவருடைய இறுதி தொழுகை நல்லடக்கம் நடந்த நேரத்திலே நான் நிலை குலைந்து ஒரு தலையில அடிபட்டு அங்கே விழ வேண்டிய சூழல். அப்படி ஒரு அனுபவமே எனக்கு வந்ததில்லை. ஜஃபர் ரஹ்மானி சாப் இருக்காங்க, என்னுடைய மாமாக்கா பொதுச் செயலாளர். அவருக்கு சரியா இருக்கிறனானே தெரியல, மீண்டும் மீண்டும் என்னை உறுதிப்படுத்திக்கிட்டே இருந்தார். நிதானமாக பேசுகிறேனான்னு பார்த்துட்டு தலையில் அப்படி ஒரு மேலே தட்டி விழக்கூடிய சூழல், எந்த நிதானமும் இல்லை. இது எவ்வளவு பெரிய பாடத்தை நடத்தி விட்டு சென்றிருக்கிறது தான் இல்யாஸ் ரியாஜி அவர்கள் சொன்னார்கள். உடலும் சில தூதர்களை அனுப்புகின்றது, அவருக்கு அனுப்பியதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் தைமியா அவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் பார்ப்பவர்கள் உற்சாகம் அடைந்து விடுவார்கள். இருக்கின்ற இடத்தை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வார். ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு அர்ப்பணிப்போடு இருப்பார். அந்த பழக்கம் எப்பொழுது தொடங்கியது? என்னுடைய இணைபிரியா 2 சகோதரர்கள், இந்த நாடறிந்த இஸ்லாமிய அழைப்பாளர், எங்கள் தலைவருக்கும் முன்னோடியாக இருந்து மார்க்க பரப்புரையிலே சமுதாய பணிகளிலே முன்னோடியாக இருந்த டாக்டர் KVS Habib Ahmed அவர்களுடைய மருமகன்களாக எனக்கு முதலில் நெருக்கம் முன்னால் உட்கார்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் ஹசன் அவர்களோடு தான். ஹசனும் நானும் உணர்வு பத்திரிகையினுடைய உதவி ஆசிரியர்கள். தைமியா நண்பர் பார்ப்போம், ஹசனோடு தான் அதிகமாக இணைந்து இருக்கக்கூடிய ஒரு காலம்.
அப்போது அவர் மிகவும் மென்மையிலும் மென்மையாக இருப்பார் ஹசன். தைமியாவை பார்க்கும் பொழுது புரட்சிகரமான நடவடிக்கைகள் அது இயற்கையாகவே என்னை ஈர்க்கும். இப்போ ஹசன் எவ்வளவு மென்மைனா, நாங்கள் ரெண்டு பேரும் இருசக்கர வாகனத்தில் போகும்போது சில பெண் பிள்ளைகள் முந்தி கொண்டு போவார்கள். நான் ஹசன்ட்ட சொல்லுவேன், அப்போதான் நான் கல்லூரியில் புதுக்கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறோம், என்ன ஹசன் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் முந்திட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, அவங்கெல்லாம் ஹிந்து பேப்பர் படிக்காதவங்க, தினம் ஹிந்து பேப்பர் படித்தா எத்தனை விபத்துகள் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லுவார். அவ்வளவு மென்மையானவரை பற்றி தைமியா அவருடைய சகல சொல்லுவார். ஹசனுடைய ஒரு மகள், அதுவும் எங்கள் மகள் தான், அது திடீரென்று இறைபுறம் திரும்பிவிட்ட போது நானும் ஒரு மகளை அது போல இழந்தவன், மிக சிறிய வயதில் இழந்தவன். நான் ஒரு 3 வயதில் அந்த பிள்ளை இழந்ததே நீண்ட நெடுங்காலமாக அது ஒரு துயர கவிதையாக மடியில் பூத்த மலருக்கு என்று ஒரு கவிதை எழுதினேன். பேராசிரியர் ஆ மார்க்ஸ், நீ எழுதினதிலே இதுதான் என் உணர்வை நேரடியாக தொட்டது என்று சொன்னார். மகளின் இழப்பு அப்படிப்பட்டது. ஹசனை பற்றி கவலைப்பட்டு என்று அடிக்கடி பேசுவார். அடிக்கடி பிள்ளையை அடக்கம் செஞ்ச இடத்துக்கு போயிடுறாரு, நீ தான் கொஞ்சம் நல்லா பேசுவ, ஹசனை மீட்டெடுக்கணும். நீங்கள் தைமியா புரிந்து கொள்ளுங்கள், தன்னோடு சுற்றி இருப்பவர்கள், அருகில் இருப்பவர்களுடைய சோகத்தை பொறுக்காதவன் என் சகோதரன். தன்னை சுற்றி இருக்கின்ற யாருக்கேனும் ஏதேனும் ஒரு சிரமம், ஒரு தொந்தரவு என்று சொன்னால் அதை பற்றி கவனப்படுத்தி, நண்பர் ஹாரூன் ரஷீத் இங்கே பேசினார். நான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அதிகாரியாக தாம்பரம் அருகே ஒரு பகுதியிலே இருக்கிறேன். தேர்தல் பணியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரெசைடிங் ஆஃபீஸர் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு புறப்படக்கூடிய ராத்திரி நேரம் தைமியா கிட்டேருந்து அழைப்பு, அவசரமாக பார்க்கணும், நான் இங்கே இருக்கிறேன். அங்கேயே வந்து விட்டார். வந்துவிட்டு என்னை அழைத்து போய் களைப்பாக இருந்திருப்பீங்கன்னு தேநீர்லாம் வாங்கி கொடுத்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு என்ன செய்ய வேண்டும், இதில் நம்மை நம்பி வந்து சேரக்கூடிய இளைஞர்களை நாம் எப்படி முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நின்று கொண்டே பேசி ஒரு 11:30 ஆயிருக்கும் இரவு. அதில் அவருடைய தனிப்பட்ட லாபத்துக்கான எந்த செய்தியும் இல்லை, மற்ற எந்த தனிப்பட்ட மனிதருக்குமான செய்தியும் இல்லை. சமுதாய நலன், சமுதாய இயக்கத்தின் நலன், இதை முன்வைத்து பேராசிரியர் தலைவர் அவர்கள் சுட்டி காட்டியது போல ஒரு வளமான பின்னணியிலிருந்து வந்தவர்கள் எப்பொழுதுமே ஆடம்பரமான சுகபோகமான வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற காலம் அது. இந்த இளைஞர்களுக்கு சிறிது நேரம் கிடைத்தால் வாட்ஸ்அப் பார்க்கிறார்கள், சமூக ஊடகங்களில் மூழ்கிறார்கள். சமூகத்தில் மூழ்க வேண்டிய இளைஞர்கள் எல்லாம் சமூக ஊடகங்களிலே மூழ்கி தொலைந்து போய்விடக்கூடாது, அந்த அக்கறை வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இந்த நினைவை ஏந்துகின்றோம். இறுதி தொழுகை நடந்த போது டாக்டர் KVS Habib Mohammed அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்தார்கள்.
குடும்பத்தினருக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனை. அடுத்ததாக சமுதாய பணிக்கு அதிகமான இளைஞர்கள் வர துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அது தைமியா மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் ஜெர்மனிலே படிக்கக்கூடிய பிள்ளை ஆனாஃபாக இருக்கட்டும், அமீனாக இருக்கட்டும், அருமையான பிள்ளைகள். ஆனால் தன்னுடைய சகல மகனை கூட்டு தான், ஹசனுடைய மகனை அழைச்சிட்டு தான் வருவார். அவன் அரசியலில் ஒரு கலக்க போறான் பாரு, அந்த பேசணும் என்ன பதவி தரீங்கன்னு கேட்கறான் சின்ன பிள்ளையா இருந்துக்கிட்டே ஒரு தலைவர்கிட்ட என்றெல்லாம் பிள்ளைகள் அனைவரையும் அரவணைத்து வளர்க்க ஒரு நல்ல குடும்பத்தின் சிறந்த முன்னுதாரணமாக, சிறந்த மகனாக இங்கே தைமியா அவருடைய தகப்பனார் அமீன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். மூத்த சீர்திருத்தவாதி. தந்தை மகற்காட்டும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்று திருக்குறள் சொல்கின்றது. சபைகளில் முன்னிலைப்படுத்தத்தக்கவனாக தன் மகனை அவர் வளர்த்திருக்கிறார்கள். மகன் தந்தை காட்டும் நன்றி என்ன? இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். இப்படி ஒரு மகனை பெற இந்த தந்தை என்ன தவம் செய்தானோ என்று சொல்லும் அளவுக்கு அந்த மகன் நடந்து கொள்ள வேண்டும். அந்த சான்றிதழை தந்தவர்கள் யார் தெரியுமா? அவருடைய மாமனார் டாக்டர் KVS அவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய தகப்பனுக்கு மகளாக இருந்து செய்ய வேண்டிய பணிகளையும் என் நண்பன் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். மிகச்சிறந்த தலைவருடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல மகனாக, நல்ல மருமகனாக, நல்ல சகோதரனாக. இன்னும் தைமியாவுடைய தம்பி, அந்த தைமியா என்று சொன்ன உடனே அந்த தம்பி பால்வடி முகம், ஒரு சின்ன பாலகன். அந்த தம்பி அழைச்சிட்டு பயானுக்கு வந்து ரமலான் நேரத்து பயான்லாம் முடிஞ்சு 12 மணி வரைக்கும் இருக்கும்போது, ஏப்பா இந்த பச்சை பிள்ளையை கூட்டு வந்து இப்படி வதைக்கிறியேன்னு சொல்லி அவருடைய தம்பி, இப்போது அதை விட பெரிய பிள்ளைகள் அவருக்கு வந்து விட்டார்கள். தைமியாவை சந்திக்கும் போதெல்லாம் தன் தம்பியையும் அழைத்து கொண்டு வந்து, அந்த அவன அங்கெல்லாம் உட்காரக்கூடிய வயதாக இருக்காது, சிறு பிள்ளையாக இருப்பார்கள். ஒரு நல்ல அண்ணனாக, நல்ல தந்தையாக, பொறுப்பான இயக்கத்தின் போராளியாக அவர் எழுந்திருக்கின்றார். பல நினைவுகளை சொல்ல முடியும். நாங்கள்லாம் அதாவது முக்கியமாக இது பொது சமூகத்துக்கான செய்தியை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். இளைஞர்களை எது இணைக்கும்? கேளிக்கைகள் இணைக்கும், ஆடம்பரங்கள் இணைக்கும், சுகபோகங்கள் இணைக்கும். ஆனால் எங்களை அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ்வின் மார்க்கம் இணைத்தது, சமுதாய பணிகள் இணைத்தன. அதற்கு நல்ல வழிகாட்டியாக பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் அவர் தலைவர், நான் பொதுச் செயலாளர், அதெல்லாம் மேடைகளில் தான். இன்றைக்கும் ஒரு தந்தைக்கு பயப்படுகின்ற, மூத்த அண்ணனுக்கு பயப்படுகின்ற நிலைமையில்தான் நானாக இருக்கட்டும், சகோதரர் ஹாரூன் அது தைரியமாக காட்டிட்டாலும் அவரும் பயப்படுவார். தலைவருக்கு முன்னால் அப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டை பேணி வந்திருக்கின்றோம். சென்ற வாரம் சிறை என்ற திரைப்படத்தின் இயக்குனர் அவர் வந்து, நான் ஒரு படம் எடுத்திருக்கிறேன், நீங்க பார்க்க, அந்த மாதிரி தவறான படங்களுக்கு எங்களை அழைக்க மாட்டார்கள், எங்களை அழைத்தால் சமுதாயத்துக்கான ஒரு செய்தி இருக்கிறது.
அவரும் அழைக்கின்றார், என் அன்பு நண்பர் செந்தில்வேலும் அழைக்கின்றார். என் மனம் எந்த அளவுக்கு பித்தாகி இருக்கிறது என்று சொன்னால், சாயங்காலம் 5:30 மணிக்கு குறித்த நேரத்தில் நீ இருக்கணும்னு தலைவர் சொல்லிட்டார். என்ன பண்றது, தைமியா கூப்பிடலாமா? இயற்கையா இது தைமியாவின் நினைவேந்தல். எங்காவது போக வேண்டும் என்று சொன்னால் உடனே தைமியாவை அழைத்தே பழக்கப்பட்ட உள்ளம் இன்றைக்கும் தைமியா. அப்புறம் தலைவரை அழைச்சிட்டு வந்தார். அப்போது அங்கே போக வேண்டும், அழைத்த உடனே தைமியா போகலாமா? உடனே கிளம்பி போகின்றோம். சொல்லிவிட்டேன், நான் மட்டும் வரவில்லை, தலைமை பிரதிநிதியும் வர்றாங்கன்னு போய் தைமியாவை தெரியும், என்னங்க தைமியாவை தெரியுமான்னு கேட்குறீங்க என்று அவரை மிகவும் கொண்டாடினார்கள். பேட்டி அளித்தோம். இரவு நீண்டு விட்டது. என்னை அழைத்து வந்து சின்னமலையிலே வாகனத்தை போட்டிருக்கிற இடம் பூட்டி இருக்குது. அது வர்ற வரைக்கும் நின்று என்னை வழி அனுப்பி வைத்து விட்டு போகிறார். இது சக மனிதர்கள் மீது கொள்கின்ற அக்கறை. இன்றைக்கு மனிதர்கள், ஈரோடு தமிழன்பன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். ரமேஷ், உன்னை பார்த்து 25 வருஷம் ஆச்சுல, 25 G வந்துருச்சு, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாமா? பேருந்து வந்து விட்டால் 25 ஆண்டு கால நட்பையே மனிதன் விட்டு விடுகின்றான். ஆனால் நட்பை கொண்டாட வேண்டும், குடும்ப உறவுகளை கொண்டாட வேண்டும், சிறந்த கொள்கையை ஏற்று நடக்க வேண்டும். தவறான புரிதல்கள் நம்மை வழிமாறி செல்ல வைத்து விட்டால் மீண்டும் தாய் வீட்டிற்கே திரும்பி வந்து விட வேண்டும். அத்தனை வகையில் என் நண்பன் உதாரணமாக இருக்கின்றான். எல்லா வகையிலும் ஒரு முன்னுதாரணமாக பிறரோடு பழகுவதில் இப்படி இருக்கிறார்கள். என் பெற்றோர்களோடு அவர் பழகிய விதம் அலாதியானது. என் தந்தையாருக்கு எப்படி திருமுருகனுக்கு தோழருக்கு இருந்த பிரச்சனை தான் தைமியான்னு சீக்கிரம் தையாமியா என்று தான் அழைப்பார்கள். அது அவருக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. என்ன தையாமியா அப்படின்னு என் தந்தையார் அவரோட பேசிட்டு இருக்கிறது அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவரும் சரி, ஹாரூன் ரஷீதும் சரி, நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இல்லத்துக்கு வரக்கூடியவர்கள். இப்படி எல்லாரோடும் சகோதரனா சகோதரன், அவருடைய நண்பர்களின் பெற்றோரையும் மதிக்கக்கூடிய பண்பு. அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அத்தனை வகையான பண்புகளையும் வாழ்க்கையில் பிரதிபலித்துக் கொண்டிருந்தவர் திடீரென விடைபெற்றிருக்கின்றார். அந்த திடீர் விடைபெறுதல் என்பது ஏராளமான இளைஞர்களை உருவாக்கக்கூடிய உணர்வேந்தலாக அமைய வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இன்றைய நினைவேந்தல் அப்படி இருக்கின்றது. காயல் பட்டணத்திற்கு நாங்கள் ஒன்றாக சென்றிருந்தோம், அங்கே தங்கியிருந்தோம். வந்து டாக்டர் KVS கூட மிக நெகிழ்ந்து கேட்டார்களாம், இப்படி சகோதரத்துவத்தோடு பழகுகிறார்களே என்று. அப்படி ஒரு சிறந்த நட்பு இருக்கின்றது. அந்த நட்பை இணைக்கக்கூடிய சக்தியாக சமுதாய உணர்வும் மார்க்க கருத்தும் இருக்கின்றது. அதற்கு ஒரு சமகால உதாரணமாக சகோதரர் தைமியா எங்களோடு இருந்தார், வழிநடந்தார். சகோதரர்களே, எத்தனையோ கனவுகளோடு அவர் இருந்திருக்கலாம். நல்ல நட்புக்கு உதாரணம் முகநக நட்பது நட்பன்று நெஞ்ச தகநக நட்பது நட்பு. அதோடு ஒன்று சொல்வார், நகுதர் பொருட்டென்று நற்றல், சிரித்து மகிழ மட்டும் நட்பல்ல, மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தர் பொருட்டு, சுட்டிக்காட்டி தவறுகளை திருத்தக்கூடிய ஒரு நண்பனாக எங்களுக்கு இருந்தார். இதையெல்லாம் தாண்டி என்னை ஒரு பெரிய வன்மம் கொண்டவரால் நான் துன்புறுத்தப்படுகிறேன் என்று தெரிந்தபோது, நீங்கள் நீதியரசர்லாம் வந்திருக்கிறாங்க, அவர்களெல்லாம் தன்னாலான முயற்சி எடுத்த போது நேரடியாக அந்த வீட்டுக்கே போய் நின்று 6 மணி நேரம் உரையாடி விட்டு வந்தார். ஏன்பா உனக்கு இந்த வேலை, எனக்காக நீ இவ்வளவு உன் நேரம் முக்கியமானதல்லவா என்று கேட்டபோது கூட, இல்லை, என்னாலான முயற்சியை நான் செய்வேன் என்று நினைத்தார். தொழுகையை விட நோன்பை விட சிறந்த ஒன்றை கற்றுத்தரட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கேட்டார்கள். என்ன அல்லாஹ்வின் தூதரே என்ற போது, சண்டையிடும் மனங்களிடையே சமாதானத்தை ஏற்படுத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பணியையும் தைமியா செய்து கொண்டிருந்தார். கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கின்றேன். நல்ல நட்புக்கு உதாரணம் நறுமணம் விற்பவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரே நறுமண கடை தான் வைத்திருந்தார். அந்த நறுமணத்தை விற்பவரோடு நீங்கள் பழகினால் ஒன்று அந்த நறுமணத்தை பெறுவீர்கள், அல்லது அதன் காற்றை நுகர்வீர்கள். தீய நட்புக்கு உதாரணம் கொல்லன் பட்டறையிலே வரக்கூடிய புகை. ஒன்று அந்த புகை கொல்லன் நெருப்பு படும், இல்லை என்றால் புகைப்படும் என்று சொன்னார்கள். நாங்கள் நல்ல நட்புக்கு உதாரணமாக, கொள்கை சார்ந்த நட்புக்கு உதாரணமாக அல்லாஹ்வுடைய கருணையினால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அந்த எஃகு கோட்டையினால் இணைக்கப்பட்டிருந்தோம். இன்றைக்கு தைமியா எங்களோடு இல்லை என்றாலும் கூட அவர் தந்துவிட்டு சென்ற உணர்வுகள் நம்மோடு இருக்கின்றன. அந்த உணர்வுகளை ஏந்துவோம். இன்னும் ஏராளமான தைமியாக்களை அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு தருவான். அவருக்கு மிக உயர்ந்த சுவனத்தை தருவதற்கு துவா செய்வோம். எப்படி தைமியாவுடைய தந்தையார் பெண் கல்வியின் மீது அக்கறை கொண்டு அந்த ஊரிலே பெண் கல்வி மேல்நிலை பள்ளி வர நினைத்தார்களோ அதே அக்கறை தைமியாவுக்கும் உண்டு. தன்னுடைய மகளார் மிகச்சிறந்த பொருளாதார மேதையாக வர வேண்டும் என்று நினைத்தார். என்னிடம் சொன்னார். ஒரு சிறந்த பொருளாதார அறிஞர் டாக்டர் சிவபிரகாசம் அவரிடம் சொன்னேன், தன் மகளையும் அழைத்து சென்று அவரை சந்தித்து பொருளாதாரத்தின் மிக உயர்ந்த எல்லையை எப்படி படிப்பது என்று மகளுக்காகவும் சிறந்த தந்தையாக இருந்தார். சிறந்த மகனாக, சிறந்த மருமகனாக, சிறந்த தளபதியாக இருந்த சகோதரருக்கு அல்லாஹ் மிகச்சிறந்த சொர்க்கத்தை தர வேண்டும். அந்த குடும்பத்திற்கு தைமியா இருந்து செய்திருந்தால் என்னவெல்லாம் செய்திருப்பாரோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.